Good evening students. இன்னைக்கு நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல செகண்ட் லெசன் பார்க்குறோம். அளவைகள் மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பாடம், ரெண்டாவது பாடம். ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு வந்து லாஸ்ட் கிளாஸோட முடிஞ்சுது, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாவது பாடம். ஓகே, சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கான குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லெசன் பத்தி, ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றோம், டிஸ்கஸ் பண்ணலாம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணுவதெல்லாம் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகளிலும் உயர்வான எண்ணங்களை எண்ணுவதை விட்டுவிடக் கூடாது. எண்ணமே வாழ்க்கை என்பது அனுபவ உண்மை. சாதகமான விஷயங்களில் பாசிட்டிவாகவும் உயர்வான எண்ணங்களையும் நினைப்பது பெரிய விஷயம் அல்ல. பாதகமான சூழ்நிலைகளிலும் அதே எண்ணங்களோடு இருப்பவன் தான் வெற்றியை தனதாக்கிக் கொள்கிறான். அதாவது திருவள்ளுவர் வந்து உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து அப்படிங்கிற குறள்ல நம்மளுடைய எண்ணங்களை உயர்வானதாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஆஹ் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பட் இது வந்து ஆஸ் அ ஸ்டூடெண்டா நமக்கு வந்து எப்பவுமே நம்ம பாசிட்டிவ் சுச்சுவேஷன்ல, அதாவது நமக்கு ஏற்றவாறு நம்மளுடைய சுச்சுவேஷன், நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையானது ரொம்ப கரெக்டா நமக்கு ஏத்த மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும்போது நம்ம எப்பவுமே பாசிட்டிவா தான் இருப்போம். பட் நம்மளுடைய சூழ்நிலையானது அதே வந்து டைவர்ட் ஆயிடுச்சு, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வெளியில போயிட்டோம். கம்ஃபர்ட் ஜோன்னா எப்படி? இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, இப்ப அம்மா அப்பாவோட கூட இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கிற அதே ஸ்கூல் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல படிப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் வரைக்கும் ஒரே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் பழகினவங்க, அதெல்லாம் உங்களோட ஒரு கம்ஃபர்ட் ஜோன். லெவன்த் டுவெல்த் போகும்போது என்ன ஆகும்னா வேற ஸ்கூல் மாறுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல அதே ஸ்கூல்லயே படிக்கிறீங்க, பட் அவங்க ஹையர் செகண்டரி டீச்சர்ஸ், புது ஃப்ரெண்ட்ஸ் வெளியில இருந்தெல்லாம் வருவாங்க. அப்போ உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் மாறும். அங்க சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே புதுசா இருக்கும். இங்க டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்க தான் சூப்பர் டூப்பரா இருந்திருப்பீங்க. லெவன்த்ல வந்து போகும்போது புது சப்ஜெக்ட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அப்ப அந்த டைம்ல, ஓ வேற ஸ்கூல்ல இருந்து வந்தவன் நம்மளை விட நல்லா படிக்கிறவனா இருக்கானே, நம்மளால வந்து மார்க் எடுக்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்ஸ் நமக்கு வந்து அது பாதகமான சூழ்நிலை, அதாவது நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் வந்து வெளில போயிடுச்சு அந்த இடம். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து பாசிட்டிவ் தாட்ல இருந்தாதான் உங்களால வெற்றியை அடைய முடியும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், நமக்கு சாதகமானதாக இருந்தாலும் பாதகமானதாக இருந்தாலும் நம்ம வந்து பாசிட்டிவ் திங்கிங்ல இருக்கணும் அப்படின்னு. அப்படி இருந்தால்தான் நம்மால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது இந்த குறளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். சரி, இப்ப பாடத்துக்கு வந்துடலாமா? சரி, இது வந்து லாஸ்ட் டேர்ம்லயே, டேர்ம் ஒன்லயே இந்த லெசன் அளவைகள் உம் பார்த்திருக்கீங்க, மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அங்கேயும் வந்து சுற்றளவு பரப்பளவெல்லாம் பார்த்திருக்கீங்க, சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம். இப்ப நம்ம பார்க்க போறது வட்டம். இந்த பாடத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா, ஒரு வட்டத்தினுடைய சுற்றளவும் பரப்பளவும் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அவ்வளவுதான், ரெண்டே கான்செப்ட் தான். வட்டத்துக்குடைய சுற்றளவு, பரப்பளவு, அப்புறம் வந்து செவ்வகத்தினுடைய பரப்பளவு. இதுதான் இந்த பாடத்துல இருந்து நம்ம பார்க்க போற கான்செப்ட். சோ சுற்றளவு அப்படின்னா பெரிமீட்டர், சர்க்கம்ஃபரன்ஸ் ரெண்டுமே சொல்லுவாங்க. To understand the concept of area and circumference of circle, to understand the area of circular and rectangular pathways. சரி, இப்போ உங்களுக்கு நான் ஒரு சுற்றளவுனா ஃபர்ஸ்ட் என்னன்னு நீங்க பேசிக்கா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பாப்போம். சுற்றி வரக்கூடிய அளவை சுற்றளவுன்னு சொல்லுவோமா? பரப்பளவுனா என்ன, சுற்றளவுனா என்ன? நீங்க லாஸ்ட் டேர்ம்லயே இது படிச்சிருக்கீங்க. பரப்பளவு சுற்றளவு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து லாஸ்ட் டேர்ம் சொல்ல முடியும். இப்ப இங்க பாருங்க, உங்க புக்ல கொடுத்திருக்கிற அதே சர்க்கிள் தான் இங்க ஓடிட்டு இருக்கு. இங்க ஒரு வட்ட வடிவ நம்மளோடது என்னது இது? Cycle tyre, car tyre, bike tyre. நீங்க சைக்கிள் டயர் வச்சுக்கோங்க. இந்த சைக்கிள் டயர் தான் இங்க ஓடிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டேன், சரிங்களா? இதை ஸ்டார்ட் பண்றேன். ஸோ அந்த ரெட் ஹைலைட் பண்ணது ஃபுல்லா வந்து ரொட்டேட் ஆகி அந்த பாயிண்ட், ப்ளூ பாயிண்ட், ரெண்டு ப்ளூ பாயிண்ட்டும் ஜாயின் ஆகுது பாத்தீங்களா? இப்ப ரெண்டு ப்ளூ பாயிண்ட்டும் வந்து ஓப்பன் ஆகி உங்களுக்கு ஃபுல்லா இதை வந்து இந்த ஃபுல் லைன் இருக்கு பாத்தீங்களா? லைனை வந்து டயாமீட்டர் டி அப்படின்னு சொல்லுவோம், விட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்ப நான் போர்ட்லயும் அப்படியே பாருங்க, இங்க ஒரு வட்டம் வச்சிருக்கேன், இந்த பேங்கிள் வச்சிருக்கேன். இத அவுட் சைட்ல இந்த பேங்கிளோட அவுட்டரை வந்து நான் இப்ப வரைஞ்சேன். நான் இன்னர் வரையல, அவுட்டர் தான் வரைஞ்சேன். இங்க உங்களுக்கு சுத்திட்டு இருக்கிற இந்த சர்க்கிளுமே வந்து இன்னர் கிடையாது, அவுட்டர். அவுட்டர் சர்ஃபேஸ் என்ன அப்படி தான் வந்து என்ன சொல்லுவோம்னா சர்க்கம்ஃபரன்ஸ். ஒரு புள்ளியை மையமாக கொண்டு அதனுடைய சுற்றி வரக்கூடிய அளவைத்தான் சுற்றளவு. ஒரு லேண்ட், உங்களோட வீடு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? எல்லாருமே நம்ம வந்து ஒரு வீட்டுல இருப்போம். அந்த வீட்டை சுற்றி வந்து உங்களுக்கு காலி இடம் சில வீடுகள்ல இருக்கலாம், சில வீடுகள்ல இல்லாம இருக்கலாம். பட் சுற்றி வந்து உங்களுக்கு காலி இடம் இருக்கிற மாதிரி ஒரு அசம்ஷன் எடுத்துக்கோங்க. என்ன மேம் வட்டம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறீங்க? உங்களுக்கு புரியறதுக்காக எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன். இந்த சென்டர் போர்ஷன் வந்து உங்களுடைய வீடு, ஓகேங்களா? இந்த ரெண்டாவது லைன் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து உங்களுடைய வீட்டினுடைய காம்பவுண்ட் வால். ஓகே, இந்த கேப் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டை சுத்தி இவ்வளோ காலி இடம் வந்து நீங்க விட்டுருக்கீங்க. பட் உங்க வீடு வந்து இந்த இன்னர் போர்ஷன்ல முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கான காலி இடத்தை விட்டுதான் இந்த காம்பவுண்ட் வால் கட்டணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? அந்த பர்டிகுலர் லேண்டோடைய அளவு என்னன்னு தெரியணும், ஓவரால் அளவு என்னன்னு தெரியணும். அந்த ஓவரால் அளவு தெரிஞ்சாதான் அந்த இடத்துக்குள்ள வீடை இவ்வளவு பரப்பளவுக்கு கட்டி அந்த பரப்பளவை சுற்றி இவ்வளவு இடத்த கொடுத்து அவுட்லேயர் சர்க்கம்ஃபரன்ஸ் அதுக்கு கேட் போட முடியும் அப்படிங்கிறத நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதேதான் இங்க வட்டத்துக்கு சொல்லியிருக்காங்க. இங்க இப்ப இதே இந்த இமேஜ் வந்து செவ்வகத்துல இருக்கு. செவ்வகமா இருக்கும்போது உங்களால வந்து நாலு பக்கமும் டேப் புடிச்சு அளந்துருவீங்க, என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க. இதே எனக்கு வட்டமா இருந்தா நான் எப்படி அளவு அளவு எடுப்பேன்? அதுக்காக தான் இப்ப வந்து circumference or perimeter of the circle அப்படிங்கிறது பார்க்க போறோம். சரிங்களா? சரி, உங்க புக்குக்கு வந்துடுறேன். ஸோ வால் கிளாக்கு, வீல்ஸு, இது எல்லாமே சர்க்கம்ஃபரன்ஸ் சர்க்கிள்கான ஒரு எக்ஸாம்பிள். புக் அண்ட் போர்ட் சைமல்டேனியஸா பாருங்க. இப்போ ஒரு வட்டம் இருக்கு. ஏதோ ஒரு இப்ப நாம ஒரு லேண்டு சொன்னோம். இந்த லேண்டையே நீங்க இந்த ஒரு செவ்வக வடிவ லேண்ட நீங்க அத வட்ட வடிவில உங்களுக்கு வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்க. எப்படி கட்டுவோம்? இப்போ என்னுடைய லேண்டோட அவுட்டர் ஏரியா இது தெரிஞ்சு போச்சு. சோ அறுபது அடி நீளம், எழுபது அடி அகலம்னு ஏதோ சம்வாட் ஒரு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. அதுல அந்த லேண்டோட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சிட்டு ஒரே அளவு ரேடியஸ் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டை மார்க் பண்ணிட்டு அதை வந்து இப்படி சம அளவு வட்டம் வரையணும். ஸோ இந்த பாயிண்ட்ல இருந்து நீங்க எங்க அளவெடுத்தாலும் அதனுடைய ரேடியஸ் வந்து சேமா இருக்கும், சமமா இருக்கும். ஸோ அப்ப இந்த எட்ஜ் இந்த எட்ஜ் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், காலி இடமே இருக்காது. நாலு கார்னர்ஸ்ல காலி இடம் வரும் அந்த மாதிரி. ஸோ அப்போ all circles are similar to one another. So the ratio of the circumference of the diameter is a constant. So உங்களுக்கு வந்து எல் வட்டத்தினுடைய சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னா அதனுடைய இன்னொரு வார்த்தை வந்து சுற்றளவு அப்படின்னு சொல்லலாம், பெரிமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? சோ அதுதான் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. வட்டத்தின் சுற்றளவு. அனைத்து வடி வட்டங்களும் ஒன்றுக்கொன்று வடிவத்தவையாக உள்ளன. ஆகவே அதன் சுற்றளவுக்கும் விட்டத்துக்கும் இடையேயான விகிதம் எப்போதும் ஒரு மாறிலியாகவே உள்ளது. அதாவது இந்த இத வந்து ஹாஃப் சென்டர்ல இருந்து ஹாஃப வந்து என்ன சொல்லுவோம், விட் ஆரம்னு சொல்லுவோம். இந்த சென்டர் லைன் என்ன சொல்லுவோம், விட்டம், டயாமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த விட்டத்துக்கும் சுற்றளவுக்கும் உள்ள விகிதம் வந்து எப்பவுமே மாறிலி. அந்த மாறிலியை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பை அப்படின்னு சொல்லுவோம். சுற்றளவு by diameter is equal to pi. இந்த பைக்கான மதிப்பை தோராயமா நம்ம த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அல்லது இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஒண்ணு பிராக்ஷன்ல சொன்னா டுவெண்ட்டி டூ பை செவன் பையினுடைய மதிப்பை சொல்லுவோம். அதே தசமத்துல சொன்னோம்னா மூன்று புள்ளி ஒன்று நான்கு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சோ இந்த சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த சுற்றளவுங்கிறத வந்து சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். டயாமீட்டரை வந்து டி அப்படின்னு எடுத்துக்கிறோம். C by D is equal to pi அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஃபார்முலா. இதை இன்னொரு வகையாவும் சொல்லலாம். விட்டம் என்பது ஆரத்தின் இரு மடங்கு. சோ விட்டம்ங்கிறது ஆரத்தினுடைய ரெண்டு மடங்கு. இங்க ஒரு ஆர், இங்க ஒரு ஆர் இருக்கும். கரெக்டா? இந்த ஃபுல் லைன் வந்து டி அப்படின்னா இரண்டு ஆர் சேர்ந்ததுதான் ஒரு டி. கரெக்டா? Yes. So C divided by two R is equal to pi. ஓகேவா? C is equal to two pi R. இதுவும் எழுதிக்கலாம் ஃபார்முலால. C is equal to pi D அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஃபார்முலாவுமே நீங்க என்ன பண்ணலாம், வட்டத்தின் சுற்றளவு காண்பதற்கு எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? சோ டி அப்படிங்கிறது தான் வந்து C divided by D is equal to pi. C divided by two R is equal to pi. D is equal to two R. So C is equal to pi D அப்படின்னு எடுத்துக்கலாம். D small letter, not a capital letter. D, C is equal to pi D. இப்ப டயாமீட்டர் டைரக்டா கொடுத்திருந்தாங்கன்னா இது எடுத்துக்கலாம். C is equal to two pi R. So சுற்றளவு circumference. இப்ப இங்க பாத்தீங்க இல்லையா, the circumference or perimeter of a circle is equal to two pi r, where r is the radius of the circle, pi is the mathematical constant with an approximate up to two decimal places. Pi னுடைய value is three point one four. R pi is equal to twenty-two by seven. இந்த twenty-two by seven ஐயும் வகுத்தீங்கன்னா மூன்று புள்ளி ஒன்று நாலு தான் வரும். ஸோ இரண்டுமே மதிப்பு ஒண்ணுதான். உங்களுக்கு கணக்கை பொறுத்து ஃபிராக்ஷன்ல இருந்ததுன்னா இதை உபயோகப்படுத்திக்கலாம், தசமத்துல இருந்ததுன்னா த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ எது வேணுமோ அது உங்களுக்கு வந்து உபயோகப்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இங்க பாருங்க, நான்கு சென்டிமீட்டர் டயாமீட்டர், சரியா? ரேடியஸ் கிடையாது, விட்டம். இப்ப ஆரம் எடுத்துட்டேன், சரியா? நான்கு சென்டி இரண்டு சென்டிமீட்டர் ஆரம் உடைய ஒரு வட்டத்தின் சுற்றளவு circumference. The radius is two, so the diameter is four units. பையனுடைய மதிப்பு three point one four into D, diameter D. So three point one four into four is equal to twelve point fifty six. ஓகேவா? ஸோ இந்த ஆரத்தை நீங்க வந்து மாத்தலாம். த்ரீயா இருந்ததுன்னா, ஃபோரா இருந்ததுன்னா, ஃபைவா இருந்ததுன்னா. ஸோ ஆரத்தை மாற்றும் போது உங்களுக்கு வந்து வட்டத்தின் சுற்றளவு வந்து மாறிட்டே இருக்கு பாருங்க. Radius is five, so the diameter is ten. So C is equal to pi into D. C is equal to three point one four into ten units. So அதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா thirty-one point four units. So வட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க ஓவரால் சுற்றி உள்ள அளவை கண்டறிய வேண்டும். ஸோ சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு formula two pi r r r pi d. ஓகேவா? ஸோ ரெண்டு ஃபார்முலாவுமே நீங்க இங்க உபயோகப்படுத்திக்க முடியும். இங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நியூ ப்ராப்ளம் நான் கொடுக்குறேன். சரி, the wheel rolls nineteen units. ஒரே நிமிஷம்.
The wheel rolls nineteen units in one revolution. What is the diameter of the wheel? The diameter of the wheel is dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. The diameter of the wheel is dash units அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும், C is equal to pi d ஃபார்முலால apply பண்ணிட்டு equal to பத்தொன்பது கொடுத்தீங்கன்னா பத்தொன்பது by three point one four போட்டு இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. ஸோ இதே தான் உங்களுடைய புக்ல இருக்கக்கூடிய சம்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ வந்து இது எல்லாமே வந்து டயாமீட்டர் எப்படி கால்குலேட் ஆகுது அப்படிங்கிறதுக்கான சிமுலேஷன். ஸோ உங்களுக்கு இந்த ஒரு சிமுலேஷன்லயே டயாமீட்டர் அப்படிங்கிறது என்ன, எதுக்காக நம்ம சாரி சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது என்ன, எப்படி கண்டுபிடிக்கிறோம், டயாமீட்டர் எது, ரேடியஸ் எது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த கான்செப்ட். ஸோ இது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நம்ம இப்ப எக்ஸசைஸ்ல இருந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? டூ பாயிண்ட் ஒன்ல find the missing values in the following table for the circles with radius r, diameter d and ஆ இப்ப நான் இங்க காமிச்சேன் இல்லையா, இங்க வந்து ஒன்னு ரேடியஸ் கொடுத்து டயாமீட்டர் கேட்பாங்க, சர்க்கம்ஃபரன்ஸ் கேட்பாங்க, இல்ல டயாமீட்டர் கொடுத்துட்டு சர்க்கம்ஃபரன்ஸ் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இப்ப சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுத்துட்டு டயாமீட்டர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி. அப்புறம் diameters of the different circles are given below, find their circumference. சுற்றளவு, சர்க்கம்ஃபரன்ஸ்னா சுற்றளவு, ஒரு பொருளை சுற்றி வரக்கூடிய அளவையே சுற்றளவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுற்றி வருவதற்குள்ள அளவு என்ன அப்படிங்கிறத கணக்கீடு பண்றதுக்கு தான் இதை சொல்றோம். ஓகேவா? சரி, இப்போ ஒரு ஒரு கணக்கா பார்க்கலாங்களா? எஸ், போர்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒண்ணுல ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங் வேல்யூஸ் பார்த்தலாம். இன்னைக்கு நம்ம பார்த்த கான்செப்ட் ஒரே ஒரு கான்செப்ட் தான், வட்டம், வட்டத்தின் சுற்றளவு. சுற்றளவு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், டயாமீட்டர் கொடுத்தா ரேடியஸ் கொடுத்தா, அவ்வளவுதான். அதுக்கான சிமுலேஷன் கிளியரா? எஸ். இப்போ ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங் வேல்யூ என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்ன கொடுத்திருக்காங்க? ரேடியஸ் ஆரம் R is equal to fifteen centimetre. ஆம், இதுல ஒரு விஷயம், இந்த centimetre, metre, decimetre, hectometre, whatever it is, இந்த இதை வந்து யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிட்ஸ் வந்து கம் மறக்காம போடணும். யூனிட்ஸ் மிஸ் ஆச்சுன்னா அந்த சம்ல வந்து ஜீரோ மார்க் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ யூனிட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ யூனிட்ஸ் போடாம சம் வந்து போட்டுறாதீங்க. ஸோ இப்போ given radius is equal to fifteen centimetre R. அப்போ மீட்டர் கண்டுபிடிக்கலாமா?
Diameter D is equal to two R. ஓகேவா? So two into fifteen is equal to thirty centimeter. ஓகேங்களா? எஸ். இப்போ சர்க்கம்ஃபரன்ஸ் சுற்றளவு அங்க என்னென்ன கேட்டிருந்தாங்க? டயாமீட்டரும் சர்க்கம்ஃபரன்ஸும் ரெண்டுமே கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன். Circumference C is equal to pi D units. ஓகேவா? எஸ். பையினுடைய மதிப்பு ஆஹ் இருபத்தி ரெண்டு பை ஏழுனும் எடுத்துக்கலாம், மூணு புள்ளி ஒன்னு நாலுனும் எடுத்துக்கலாம். மூணு புள்ளி ஒன்னு நாலு இன்டூ முப்பது. சரி, இது ஈஸியாவே மல்டிப்ளை பண்ணிடலாம். மூணு இன்டூ மூணு புள்ளி ஒன்னு நாலால போட்டு ஒரு ஜீரோ ஆட் பண்ணா போதும். முன்னாங்கு பன்னெண்டு. Okay, sorry, three point one four into three, மூணு இன்டூ நாலு பன்னெண்டு, மீதி ஒன்று, மூணு ஒன்று மூணு ஒன்று நாலு மூணு ஒன்பது. இங்க ஒரு ஜீரோ இருக்கு. ஸோ அந்த ஜீரோ இங்க போட்டு பார்ப்போம். Ninety four point two ninety four point two zero அப்படிங்கிறது தான் சி. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஸோ உங்களுக்கு என்னென்ன கேட்டிருந்தாங்க? டயாமீட்டர் டி கேட்டிருந்தாங்க, சி கேட்டிருந்தாங்க, ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு. Is it clear? Yes. அடுத்த இதுலயே ரெண்டாவது சப்டிவிஷன் கேட்டிருக்காங்க. சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுத்துட்டாங்க. சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுத்துட்டு ஆரமும் விட்டமும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? Given circumference C is equal to thousand seven sixty centimeter. So, circumference கான ஃபார்முலா என்னப்பா? two pi r is equal to ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சென்டிமீட்டர். ஓகேங்களா? சரி, டூவினுடைய மதிப்பு என்னன்னு தெரியும். டூ ஆஸ் it is அப்படியே போட்டுப்பீங்க. பையினுடைய மதிப்பு தெரியும், ஆரம் தெரியாது இல்லையா? ஆரம் கண்டுபிடிச்சாதான் டயாமீட்டரே கண்டுபிடிக்க முடியும். ஸோ இங்க நான் பையனுடைய மதிப்பை இருபத்தி ரெண்டு பை ஏழு into r is equal to ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது அப்படின்னு போட்டுக்கிறேன். சரி, இப்ப ஆரை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு நம்பர்ஸ் எல்லாம் நான் ஒரு சைடு கொண்டு போயிடுறேன். இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழுங்கிறது ஆப்போசிட் சைட்ல போகும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டு என்ற தலைகீழியாக மாறிவிடும், ரெசிப்ரோக்கலா மாறிடும் ஆப்போசிட் சைடு போகும்போது. இன்டூ இங்க ரெண்டு பை ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஆப்போசிட் சைடு போகும்போது ஒன் பை டூ அப்படின்னு மாறிடும் அதுவும். சரிங்களா? எஸ்.
சோ இப்போ இங்க கேன்சல் பண்றேன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதை முதல்ல ரெண்டால வகுத்துக்கிறேன். ரெண்டோன் ரெண்டு, ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்னு, ரெண்டு எட்டு பதினாறு, சைஃபர் எட்நூத்தி எண்பது. ரெண்டால வகுக்கும் போது எட்நூத்தி எண்பதை திருப்பியும் இருபத் இப்போ ரெண்டால வகுக்கும் போது இது என்னாச்சு? எயிட் எயிட்டீன் ஆயிடுச்சு. இப்போ இருபத்தி ரெண்டால வகுக்கணும் இல்லையா? இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு மூணு அறுபத்தாறு, இருபத்தி ரெண்டு நாலு நாப்ப எண்பத்தெட்டு இல்லையா? எஸ். அப்புறம் பக்கத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. நாற்பது இன்டூ ஏழுக்கு நாலு. இப்போ இருபத்தி ரெண்டால வகுத்தீங்கன்னா இது நாலு டைம். ஸோ பக்கத்துல ஒரு ஜீரோ இருக்கு. நாற்பது இன்டூ ஏழு. ஸோ ஏழு நாலு இருபத்தெட்டு. பக்கத்துல அந்த சைஃபரை ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆரம் வந்து இருநூற்றி எண்பது. ஸோ இந்த கேன்சல் பண்ணது புரிஞ்சுதா இல்ல இன்னொரு தடவை சொல்லட்டுமா? எப்பவுமே நம்ம இந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்றதை வந்து உங்களுக்கு can cancellation பண்றதுக்கு இன்னும் நீங்க வந்து லாஸ்ட் டேர்ம்ல பழகலை அப்படின்னா நான் இப்ப ஒரு தடவை சொல்லித்தரேன். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது அப்படிங்கிறது ரைட் ஹேண்ட் சைடு இருந்தது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற வேல்யூ ரைட் ஹேண்ட் சைடு வரும்போது தலைகீழாக மாறிவிடும். ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது இன்டூ இருபத்தி ரெண்டு பை ஏழானது ஏழு பை இருபத்தி ரெண்டாக மாறிவிட்டது. இரண்டு பை ஒன்றானது ஒன்று பை இரண்டாக மாறிவிட்டது. ஸோ முதல்ல இந்த ரெண்டால ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதை வகுக்கிறேன்ப்பா. ஸோ தௌசண்ட் செவன் சிக்ஸ்டிய ரெண்டால வகுக்கிறேன். எட் இப்ப ரெண்டு வந்து ஒண்ணு வந்து ரெண்டை விட சின்ன நம்பர். ஸோ அப்ப இந்த ரெண்டு டிஜிட்டை சேர்த்து எடுத்துப்பேன். அப்ப ரெண்டு இன்டூ எட்டு பதினாறு, மீதி ஒண்ணு இருக்கு. இந்த ஆறை கீழே இறக்குவீங்க, பதினாறு ஆயிடும். ஸோ அகைன் இங்க பதினாறு. ஸோ பதினாறுக்கு பதினாறு போனா ஜீரோ. அப்ப இங்க இந்த ஜீரோவை கீழே இறக்கும் போது மேலையும் ஜீரோ போட்டுக்கணும். இந்த வகுத்தல் உங்களுக்கு தெரியுமா? சரி, அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டால் வகுத்து விட்டேன். அப்ப வகுக்கும் போது எட்நூத்தி எண்பதுன்னு ஆயிடும் இந்த டாப் ஏழு பை இருபத்தி ரெண்டு அப்படின்னு. சரியா? ஓகே. இப்போ திருப்பியும் இந்த எட்நூத்தி எண்பதை இருபத்தி ரெண்டாவது வாய்ப்பாடால வகுக்கும் போது இருபத்தி ரெண்டு ஒண்ணு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்டூ நாலு எண்பத்தி எட்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு தடவை எண்பத்தி எட்டு. இது ஜீரோ. இந்த ஜீரோவை கீழே இறக்கும் போது இங்கேயும் ஜீரோ ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த வகுத்தல் தெரியுமா? சரி, ஓகே. அப்போ இங்க என்னாச்சு? எட்நூத்தி எண்பதை இருபத்தி ரெண்டால் வகுத்தால் நாற்பது. மீதி இங்க இன்னும் என்ன இருக்கு? இன்டூ ஏழு. ஸோ ஏழு இன்டூ நாலு இருபத்தி எட்டு. பக்கத்துல அந்த சைஃபரை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆரம் வந்து இருநூற்றி எண்பது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருச்சா? சோ இப்ப இந்த வகுத்தல்ல ஏதாவது டவுட் இருக்கா? இருந்தா திருப்பி கேளுங்க, சொல்லித்தரேன். ஓகேவா? இப்ப ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. இப்ப டயாமீட்டர், விட்டம் இல்லையா? Diameter is equal to two R. So ரெண்டு இன்டூ இருநூற்றி எண்பது. இரண்டு இன்டூ இருநூத்தி எண்பதை பெருக்கினீங்கன்னா ஐநூத்தி அறுபது சென்டிமீட்டர். ஆரத்துல இங்க பாத்தீங்களா யூனிட்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆரம் வந்து என்னது? இருநூற்றி எண்பது சென்டிமீட்டர். இருநூற்றி எண்பது இன்டூ ரெண்டு அப்படிங்கிறது ஐநூத்தி அறுபது சென்டிமீட்டர். ஓகேவா? Is it clear? So இன்னைக்கு பார்த்த நம்ம பார்த்த கான்செப்ட் என்ன? ரொம்ப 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 சின்ன கான்செப்ட், வட்டத்தின் சுற்றளவு, circumference of the circle. So circumference என்ன, எப்படி கால்குலேட் பண்ணுவோம், சர்க்கம்ஃபரன்ஸ்னா என்ன, அதற்கான சிமுலேஷன் அண்ட் then exercise ப்ராப்ளம்ல ஒரு ரெண்டு சம் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இருக்கிறது நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு ஏரியாவும் பார்ப்பீங்க, ஏரியா ஆஃப் the சர்க்கிளும் நீங்க பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இன்னைக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இதுல மூணாவது கணக்கு நீங்க ஹோம்ஒர்க்கா கூட ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு வாங்க வீட்டில். ஸோ அப்ப அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you student. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.